அம்மா, இன்னைக்கு என்ன சமையல்?
என்னம்மா செல்லம்? கீரை கூட்டு.
ஆ, என்ன கீரை?
தண்டு கீரை கூட்டு.
சூப்பராக இருக்குமே நீங்கள் சமைச்சிங்கன்னா.
ம் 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 சுட சுட சாதம்,
தண்டு கீரை கூட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ம் சுட சுட தான் சாப்பாடு இருக்குது, நல்லா சூடாக இருக்குது. ஓகே, அப்புறம்
தயிர்,
ம்
பழங்கள்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கா?
ம்
சரி, போட்டு கொடுங்க, சாப்பிட்லாம்.
வாங்க. ம்
ம்
சுட சுட சாதம் கூட்டு, வாங்க சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாமே. ஆ, கூட்டு டேஸ்ட்டு பார்த்தீங்களா? தண்டு கீரை கூட்டு
ம் பார்க்கலாம்.
எப்போவுமே நீங்கள் சமைச்சா நல்லா தான் இருக்கும். இன்றைக்கி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள்.
ம்
எப்படி இருக்குது? உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கா?
ம்
எனக்கும் பசிக்குதுமா, நானும் வந்து சாப்பிட போகிறேன்.
தண்டு கீரை கூட்டு சூப்பராக இருக்கும்.
நம்ம ஆல்ரெடி இந்த கூட்டு ரெசிபி போட்டிருக்கோம்ல நம்ம சேனலில்.
ம் போட்டிருக்கோம்.
இன்னொரு டைம் வேணும்னாலும் ஷூட் பண்ணி போடலாம்.
சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ம்
கூட்டு சாப்பிட்டா நல்லது உடம்புக்கு.
ம் ஓகே.
ம்
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணிக்க சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா
இங்கே பாரு, இங்கே கேமரா பாரு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ் ஓகே, நெக்ஸ்ட் ஒரு விலாகில் நெக்ஸ்ட் டே நம்ம வீட்டில் என்ன சமையல்னு விலாக் போடலாம். பாய்.
பாய்.
இன்றைக்கி லஞ்சுக்கு தண்டு கீரை தான் அம்மா செஞ்சுருந்தாங்க. கீரையும் அப்பா நேற்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு தெரில, எதிர்பார்க்கவே இல்லை, சடனாக ப்ரான் வாங்கிட்டு வந்துட்டாங்க. பெரிய சைஸ் ப்ரானு. அந்த ப்ரானை வந்து குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் prawn bajji first time try பண்ணியிருந்தோம். ப்ரான் குழம்பு, எக்கு பாயில் பண்ணியிருந்தோம். ப்ரான் பஜ்ஜி டேஸ்ட்டு சூப்பராக வந்திருந்தது. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணிருந்தோம், எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளோ சூப்பராக வந்திருந்தது. இந்த வீடியோ ரெசிபியோட ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம், செக் பண்ணி பாருங்கள். ப்ரான் குழம்பு புளி ஊற்றியும் வைப்போம். இந்த டைம் நண்டு கிரேவி வைக்கிற மாதிரி தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி வச்சுருந்தோம். புளி ஊற்றி வைக்கிறப்ப முருங்கைக்காய், வெண்டைக்காய் அந்த மாதிரி காய்கறிலாம் போட்டு வைப்போம். இந்த டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தோம். வெண்டைக்காய், முள்ளங்கி எல்லாமே போட்டு வைப்போம். இந்த டைம் தான் தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சுருந்தோம். டேஸ்ட் இதுவுமே நல்லா இருந்தது. நான் குழம்பு மாதிரி வச்சேன், பட் கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு. டேஸ்ட் நல்லா இருந்துச்சு.